மனைவிக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க. அதை வந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது தெய்வம் வந்து அதை பேசாது, பதில் சொல்லாது. அந்த காரணத்துக்காக தான் நான் எந்த பிரச்சனைக்கு வந்தீங்க அப்படின்னு நான் மேலோட்டமாக கேட்டுக்கிட்டு தெய்வத்துக்கிட்ட நான் அனுமதிப்பேன். நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பக்தர் வந்தாலும் எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் அம்பாள் முன்னாடி போய் நின்று மண்டியிட்டு அவங்கக்கிட்ட உத்தரவு கேட்கணும். அம்மா நான் இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கிறேன், எனக்கு நீ துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கேட்டு அந்த எலுமிச்சம்பழம் மூலமாக அம்பாள் வந்து உத்தரவு கொடுப்பாங்க. அந்த உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அருள் வாக்குக்கே உள்ளே கூட்டிகிட்டு வருவேன், அருள் வாக்கே நான் சொல்லுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் செல்லியம்மன் வந்து கூரையில தான் இருந்தாங்க. கூரையில் இருக்கும்போதும் சரி இப்பவும் சரி அம்பாளை தேடி ஜனங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு அம்பாள் நல்லதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். அம்பாளை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லாத பெண்கள் வந்து யார் அம்மன் முன்னாடி வந்து அழுதாலும் அவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் கொடுக்கறது அம்பாளுடைய பெரிய அற்புதம். இங்கே அம்பாள் முன்னாடி வந்து அவங்க தொட்டில் கட்டி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு வேண்டிக்கிட்டாங்கன்னா உடனே குழந்தை பாக்கியம் தர அம்மா. நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விசேஷம் அது. ரெண்டாவது, செய்வினையால பாதிக்கப்பட்ட யாருமே அம்பாள் சுடலக்காளியம்மன் காலடியில் வந்து விழுந்தா உடனே அதுக்கான தீர்வு கிடைக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை, நம்ம இந்த ஊர் ஜனங்களோட நம்பிக்கை. அம்பாள் நடத்தி காட்டின அற்புதத்துல நிறைய இருக்கு. அதுல ஏதாவது ஒரு சிலது சொல்லணும்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு அக்கா இருக்கிறாங்க, மல்லீஸ்வரி அவங்க பேரு. அவங்க பொண்ணு வந்து கிறிஸ்டின்ல கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணியும் 17 வருஷம் குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க, மன கஷ்டத்துல இருந்தாங்க. என்னை பார்த்து எதர்ச்சியாக ஒரு வாட்டி கேட்டாங்க, நீங்கள் அம்மாவை வந்து பாருங்க. நானும் எதர்ச்சியாக சொன்னேன். அவங்க கிறிஸ்டின்ல இருந்துக்கிட்டோம் அம்பாளை வந்து பார்த்தாங்க, நான் கொடுத்த மருந்தையும் சாப்பிட்டாங்க. குழந்தை பிறந்து முதல்ல எடுத்துகிட்டு வந்து செல்லியம்மன் காலையில் போட்டு அவங்களுடைய வேண்டுதலையும் அவங்க நிறைவேற்றிட்டு போனாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. படப்பையில இருந்து வெங்கடேசன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவரும் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அழுதார். அவருக்கும் குழந்தை பாக்கியம் அம்மா கொடுத்தாங்க. அவங்க வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு வயிற்றுலையும் பிரச்சனை இருக்குதுன்னு டாக்டர் சொல்லியும் அம்பாள் வந்து நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்கு சொன்னதுனால அவர் நம்பிக்கையோடு போனார். அவர் குழந்தை இப்பவும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு, கோயிலுக்கும் தூக்கிட்டு வந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரும் தன்னோட மனைவியை செய்வினை பிரச்சனையால் இங்கே கூட்டிகிட்டு வந்தார். தூக்கிட்டு வந்து இங்கே போட்டாங்க. நான் அந்த செய்வினைக்கான பூஜையை நான் செஞ்சேன். அவங்க நல்லபடியாக நடந்து போனாங்க. ஒரு 2 மணி நேரத்தில் அவங்களுக்கு அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுத்தேன். அம்பாள் சாட்சியாக இருக்கிறா. அம்பாளுக்கு உகந்த நாள் நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா செல்லியம்மனுக்கு உகந்த நாள் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு. இந்த 3 நாளுமே அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாளுக்கு வந்து காலையில் கோமாதா பூஜை நடக்கும், மத்தியானம் உச்சிக்கால பூஜை நடக்கும், இரவு நேரத்தில் அந்தி சாயிர பூஜையும் நடக்கும், நட சாத்திர பூஜையும் நடக்கும். ஒவ்வொரு பிரதிமார வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு சிறப்பு பூஜையும் நடக்கும், சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு பூஜையும் நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் அம்பாளுக்கு இங்கே நம்ம ஆலயத்தில் விளக்கு பூஜை நடைபெறும். ஒவ்வொரு பெண்கள் குடும்பத்தில் வருமானம் இல்லாமல்